வணக்கம் சொந்தங்களே, பேலர் ஓட்டுறதுக்கு வண்டி யாராவது பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? இங்கே ஒரு வண்டி ரெடியாக இருக்குதுங்க. எம்எஃப்ல 7250ங்க. பேலர் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். எல்லாம் ஃபுல் ஃபிட்டிங்ஸோட ரெடியாக இருக்குது. 2021 மாடலுங்க. 50 HP வரும். 814 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட இருக்குங்க. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் top, bumper, baler box, bike stand இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா பாக்ஸஸும் இருக்குது. TN 97 registration. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகில் மணிவிழுந்தான் காலனி அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு சேர்த்து 5,75,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது சற்று அனுசரித்து தரப்படும்னு ஓனர் சொல்லியிருக்காரு. உங்கள் நண்பர்கள் யாராவது பேலர் ஓட்டுறதுக்கு வண்டி தேடிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.